Pakistan Afghanistan இடையே கடும் மோதல் நடந்து வருகிறது. தாலிபான்களை வீழ்த்த பாகிஸ்தான் சதி வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் ஆப்கானிஸ்தான் விமானங்களை கடத்தவும் தாக்குதல் செய்யும் வகையில் முக்கிய தகவல்களை பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உளவு பிரிவைச் சேர்ந்த அதிகாரி சேகரித்துள்ளார். இது பற்றி ஆப்கானிஸ்தானின் தாலிபான்கள் அறியாத நிலையில் India முக்கிய எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. Pakistan Afghanistan இடையே கடும் மோதல் போக்கு நடந்து வருகிறது. ஆப்கானிஸ்தானில் செயல்பட்டு வரும் டிடிபி எனும் தெஹ்ரி இ தாலிபான் பாகிஸ்தான் என்ற அமைப்பு பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக அந்த அமைப்பின் முகாம் மீது பாகிஸ்தானின் போர் விமானங்கள் கடந்த மாதம் தாக்குதல் நடத்தியது. இதில் பொதுமக்கள், குழந்தைகள் உள்பட நாற்பத்தி ஏழு பேர் பலியாகினர். இந்த தாக்குதல் என்பது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே பெரிய மோதலாக ஏற்பட்டுள்ளது. இரண்டு நாடுகளும் எல்லைகளை பகிர்ந்து கொள்கின்றன. இதனால் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் ஆப்கானிஸ்தானில் உள்ள தாலிபான்கள் இடையே மோதல் ஏற்பட்டு வருகிறது. இந்த மோதலில் தாலிபான்களின் கைதான் தற்போது வரை ஓங்கியுள்ளது. இருப்பினும் தாலிபான்களுக்கு உரிய பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் பல்வேறு வேலைகளிலும் இறங்கியுள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது ஆப்கானிஸ்தானின் விமான நிலையங்கள் மற்றும் வான்வெளியை உளவு பார்க்கும் பணியில் பாகிஸ்தான் ஈடுபட்டுள்ளது. பாகிஸ்தானில் ஐஎஸ்ஐ என்னும் உளவு பிரிவு செயல்பட்டு வருகிறது. அதன் அதிகாரியாக பணியாற்றி வருபவர் சாதா ஆதத் முகமது. இவர்தான் ஆப்கானிஸ்தான் விமான போக்குவரத்து துறை சார்ந்த விஷயங்களை உளவு பார்த்து சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். அதாவது ஆப்கானிஸ்தான் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர் மற்றும் விமான நிலையங்கள் பற்றிய முக்கிய தகவல்களை அளிக்கும் நபர்களோடு அவர் தொடர்பில் இருக்கிறார். விமான பாதை மற்றும் மெனிஃபெஸ்ட் உள்பட அனைத்து தகவல்களையும் சேகரித்து வருவதாக ஆப்கானிஸ்தான் நாட்டின் முன்னாள் துணைத் தலைவர் அம்ருல்லா சாலேவுக்கு நெருக்கமானவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த அதத் முகமது ஆப்கானிஸ்தானில் உள்ள நான்கு முக்கிய விமான நிலையங்களை கையாளும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்க்கு சொந்தமான நிறுவனத்தில் சேரவும் முடிவு செய்து முயற்சி மேற்கொண்டிருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு கோஸ்ட் மாகாணத்தின் விமான நிலையத்தை நிர்வகிக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது பற்றி அவர் ஆப்கானிஸ்தான் தாலிபான்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக தாலிபான்கள் அந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ளவில்லை. இருப்பினும் அதத் முகமது விடவில்லை. தனக்கு சாதகமான அதிகாரிகளை ரகசியமாக நியமிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார். இதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். கோஸ்ட் விமான நிலையத்தின் செயல்பாடுகள், விமானங்களின் முழு விவரங்களை யாருக்கும் தெரியாமல் அவர் பெற்றிருக்கிறார். இதனை இந்திய உளவுத்துறை கண்டுபிடித்துள்ளது. இதுபற்றி ஐஎஸ்ஐ உடனான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஆப்கானிஸ்தானின் விமான நிலையங்கள் பற்றிய விவரங்களை அதிகாரிகளிடமிருந்து பெற முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பணம் என்பது முக்கிய பிரச்சனையாக உள்ளது. இது பற்றி ஆப்கானிஸ்தான் தாலிபான்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என நம் நாட்டு உளவுத்துறை தெரிவித்துள்ளது. பொதுவாக விமான நிலையத்தின் செயல்பாடு, விமானத்தின் பாதை உள்ளிட்ட பல விவரங்கள் பிற நாட்டுக்கு கிடைக்கும் போது அந்த நாட்டில் அந்த விமானம் கடத்தப்பட வாய்ப்பிருக்கிறது.
அதேபோல குறிப்பிட்ட அந்த விமானத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதலையும் நடத்த முடியும். இதனால் தற்போது ஆப்கானிஸ்தான் சுதாரித்துவிட்டது. வெளிநாட்டினர் மற்றும் பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்களை பணிக்கு நியமனம் செய்ய மறுத்து வருகிறது. பாகிஸ்தானின் ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு ஆப்கானிஸ்தானிலிருந்து மட்டும் செயலை செய்யவில்லை, இந்தியாவிலும் தனது வேலைகளை காட்டியுள்ளது. டெல்லியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆப்கானிஸ்தானின் தூதரகம் திறக்கப்பட்டது. அப்போது தூதரக பேச்சுவார்த்தை குழுவில் ஐஎஸ்ஐ அமைப்புடன் தொடர்பில் உள்ள அதிகாரியை யாருக்கும் தெரியாமல் நியமித்தது. இது தவிர ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான ஐஎஸ்ஐ அதிகாரிகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு உளவுத்துறை ரிப்போர்ட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.